ஹரோ ஹர ஹரி ஹரோ அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆண்டவர்களெல்லாம் கடவுளுங்களெல்லாம் நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ ஹர ஹர ஹரன்றா ஈசன், ஹரி ஹரின்னா விஷ்ணு, அரோ அரோகரா அரோ அப்படின்றது நம்மளுடைய முருகப்பெருமானை குறிக்குது. இப்படி நம்ம இந்த ஹரி ஹர ஹரோ அப்படின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்றது யாராவது யோசிச்சிங்களான்னா தெரியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா முருகப்பெருமான்கிட்ட போகும்போது அரோகரா அப்படின்னு சொல்லிடுறோம், அரோ அப்படின்னு. பெருமாளுக்கிட்ட போகும்போது ஹரி அப்படின்றோம், ஹரிஹரன் அப்படின்னு சொல்கிறது பெருமாளை குறிக்குது. நம்ம ஈசன்னா சொல்லவே வேணாம், அந்த பாட்டை போட்டுட்டாவே ஹர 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 ஹரன்னாவே ஈசனை குறிக்கும் அப்படின்றது நல்லா தெரியும். ஆனால் இதுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்றது தான் இதனுடைய விளக்கமே. இப்போ நான் வந்து ஹர ஹரி ஹர ஹரோ அப்படின்றதுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஒரு பெண் அழகாக இருந்தால் அந்த பெண்ணை யாரோட ஒப்பிடுறோம்? ஒரு பெண் மானோட ஒப்பிடுறோம். ஒரு அழகான மானை போ ஒப்பிடுறோம். அந்த பெண் போ நடந்து ஓடுறது, அந்த அதனுடைய நளினம் எல்லாத்தையும் அழகு எல்லாத்தையும் பார்த்தா ஒரு பெண் மானை வந்து ஒப்பிடுவோம். அதுதான் மானை தான் பெண்ணுக்கு அழகுக்கு ஒப்பிடுறது. அப்போ ஆணுக்கு என்னத்தை ஒப்பிடுறது? அப்போ ஆணுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆண்மை மிக்க ஒரு ஒரு ஆண் மானை தான் ஈசனுக்கு கூட ஒப்பிடணும் அப்படின்றது தான் இதனுடைய சீக்ரெட்டு. அதாவது ஒரு அழகான ஆண்மான் யார்? ஈசன். ஒரு அழகான ஆண்மான் யார்? பெருமாள். ஒரு அழகான முருகன் அப்படின்னா பெ அவர். ஆக இதெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம் எங்கேருந்து எப்படி வருது? அழகுன்ற வார்த்தை தான் இது. அதாவது ஒரு ஆண் மானுக்கு இணையான அப்படின்னு சொல்கிறது தான் இதனுடைய சீக்ரெட்டு. இப்போ இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆங்கிலத்திலிருந்து தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் வருது அப்படின்றது இதுதான். அதுக்கு சில மந்திரங்கள் இருக்குது, சூத்திரங்கள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஏஐஓயுஇன்ற அஞ்சு எழுத்தை வச்சுக்கிட்டு தான் இந்த எழுத்துங்களெல்லாம் மாற்றுறாங்க. இப்படி மாற்றி எழுதுறத தான் நம்ம வந்து ஹர ஹர ஹரன்னு சொல்கிறதும், ஹரி ஹரின்னு சொல்கிறதும், நம்ம அரோகரான்னு சொல்கிறதும் எல்லாத்துக்கும் அதுக்கு மீனிங் அப்படின்ற மாதிரி. சரி, இப்போ எப்படின்னு பாருங்கள். அதாவது ஹெச்ஏஆர்டி ஹார்ட்டு, ஹெச்ஏஆர்டி ஹார்ட்ன்றது ஒரு அடல்ட் மேல் டீர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு மேல் டீர் அப்படின்றது ஒரு ஆண் மான் அப்படின்றது. அந்த ஆர்ட் ஹெச்ஏஆர்டின்ற ஆர்ட்டில் டீயை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஏ போட்டிங்கன்னா அற. அப்போ அர ஹர ஹர ஹரன்னா சங்கரா, அரஹர சங்கரா அப்படின்றது ஈசன். ஈசன் தான் மிகப்பெரிய அழகன். இந்த உலகத்தில் அழகர் யார் அப்படின்னு சொன்னால் ஈசன் தான் அப்படின்றது ஈசனுடைய பக்தர்களுக்கு அதுதான் இப்போ பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. சரி, பெருமாள்கிட்ட வரும்போது அவரும் அழகு தான். பெருமாள் ஒன்று கொஞ்சம் நஞ்ச அழகா அப்படின்ற மாதிரி பெருமாள் பக்தர்கள் வந்து அவரை என்ன பண்ணுறாங்க, ஏன்ற வார்த்தையை இல்லாமல் அந்த இடத்துல வந்து அந்த அஞ்சு உயிரெழுத்தில் இருக்கிற ஈன்ற வார்த்தையை போடுறாங்க, ஹரின்னு. ஹரி அப்படின்னா ஹரி ஹரி அப்படின்னா ஹரிகரன் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறதெல்லாம் யார்றான்னு பார்த்தா நம்மளுடைய பெருமாள் தான். ஹரின்றது பெருமாள். அதனால தான் அரணும் அரியும் அறியாதவன் வாயில மண்ணுன்னு கூட சொல்லுவாங்க. அறன்னா பெருமாள் சங்கர், அதாவது ஈசனும், ஹரின்றது விஷ்ணுவும், இவங்களை தெரியாதவன் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி தெரியாதவன் வாயில மண்ணுன்னு கூட சொல்லுவாங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் பாருங்கள், ஹெச்ஏஆர்டி ஹார்ட்டுன்னு எழுதிக்கோங்க. அதுக்கு மீனிங் போய் நீங்கள் டிக்ஷனரியில் தேடிக்கோங்க. அது வந்து அடல்ட்டு மேல் டீரு, ஒரு ஆண் மான். அந்த அந்த ஆண்மானுக்கு அதைத்தான் அந்த ஆண்மான், அழகான ஆண்மானை தான் ஈசனை சொல்கிறது, அழகான ஆண்மானை தான் அந்த பெருமாளை சொல்கிறது. இப்போ அந்த ரெண்டு எழுத்து போட்டோம், ஹெச்ஏஆர்டியில் வந்து ஏ போட்டிங்கன்னா அரை வந்துச்சு, ஈ போட்டால் அரி வந்துச்சு. இப்போ ஓ போடுங்க, அஞ்சு உயிர் எழுத்தில், அஞ்சு எழுத்தில் அரோன்னு வரும். அரோ அப்படின்றது அரோகரா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் பாருங்கள், அரோ அரி ஹர மூணுமே அழகுன்றது தான். இறைவா உனக்கு மிஞ்சி அழகு இல்லை இந்த உலகத்தில். மொத மொத அதாவது நம்ம கடவுளை தான் நாம் நேசிப்போம், கடவுளுக்கு அந்த ஈசனுக்கு மிஞ்சி அழகு இல்லைன்றது தான் ஒரு பக்தர்கள், உண்மையான பக்தர்கள். நல்லா பாருங்கள், ஒரு டிவோட்டி வந்து அந்த ஈசனை பார்த்தா ஈசன் தான் அழகாக தெரியும். அந்த பெருமாள் பக்தர்களுக்கு பெருமாள் தெரியும், முருக பக்தர்களுக்கு முருகர் தெரியும். ஆக மொத்தம் இந்த மூணு அடைமொழிகளும் ஹரோ ஹரி ஹர அப்படின்றதும் இந்த ஒரு ஆண்மானுக்கு இணையான ஒப்பீடு தான் அப்படின்றது தான் இதனுடைய சீக்ரெட்டு.